Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஃபேரி ஹார்ட்டுங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். அடுத்து இவங்க வந்து சிங்கப்பூர் ஸ்லிம், நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சுங்க, செம்மையான ஒரு கலருங்க. மொதல் நாள் அன்றைக்கி நிறைய பூ பூத்துருந்ததுங்க. நான் வந்து நம்ம வீட்டில் கொலு வேறு வைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் இருந்தனால நம்ம வர முடியல. நிறைய பூ பூத்துருந்தது. ஆனால் பரவாயில்ல, அடுத்தடுத்து மொட்டுக்கள்லாம் இருக்கிறாங்க, நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இவங்க செர்ரி ரெட்டு, செர்ரி ரெட்டு நேற்று பூத்திருக்காங்க. அப்படி இருந்து எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் நல்லா டார்க்காக இருக்குங்க, சூப்பரான கலர் இது. அப்புறம் ஸ்லீப்பிங் லேடி, ஸ்லீப்பிங் லேடி இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள். ஸ்லீப்பிங் லேடி இப்போ பாருங்கள், ஸ்லீப்பிங் லேடி சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது இவங்க வந்து ரராரிங்க. இவங்களும் மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்துருக்குறாங்க. நம்ம க ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், மொட்டுக்கெல்லாம் பாருங்கள் நிறைய வந்திருக்குறாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன். பூத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது ட்விங்கிள் ஸ்ட்ரெயின், ட்விங்கிள் ஸ்ட்ரெயின் இவங்க நல்ல சீட் கொடுத்து வர்றதுங்க. ஆனால் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகட்டும்ன்ட்டு தான் நான் பார்க்குறேன். ட்விங்கிள் ஸ்ட்ரெயின் மொத்தம் எட்டு பெட்டலாக வருவாங்க. ஒரு சமயம் பத்து பெட்டல் கூட வந்திருக்குறாங்க. இவங்க வந்து இப்போ ஒரு பெட்டல் வந்து இதாக போயிருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? மொத்தம் எட்டு வரும். ஜான்சி வந்து நாளைக்கு ஏற்கனவே பூத்திருந்தப்போ காமிச்சிருப்பேன். இந்த பாருங்கள் ஜான்சி இன் நாளைக்கு பூப்பாங்க, அதுக்கு அடுத்த நாள் பூத்துக்குவாங்க. இவங்க பாருங்கள், கோல்டன் காம்பஸ் சரியாக வரல, ஃபியூஸாக இருந்துச்சு இல்லையா, இப்போ மொட்டு வந்திருக்கு. இவங்க எப்படி பூக்குறாங்கன்றதை பார்க்கலாம். நல்ல வெயிலாக இருக்குது. இவங்க யாருன்னா ஷெட்ராக்குங்க. நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு. லாஸ்ட்டு சமயத்தில் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள் பூத்துருக்குதா, அடுக்காக இருந்தது. இது வந்து சிங்கிள் பெட்டலாக வந்துருந்தது. ஸோ இது போலயே நடக்குது. நம்ம மழை வந்துட்டு லாஸ்ட்டு போன வாரத்தில் ரெண்டு நாள் மழை வந்துங்க. நைட் நைட்டு மழை வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா மழையே இருக்குன்னாங்க, மழையே இல்லை. வெயில் செம்மையான வெயில். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் லவ், ஃபஸ்ட் லவ் இவங்களும் மொதல் நாள் அன்றைக்கி தான் பூத்துருக்குறாங்க ஃபஸ்ட் லவ். அப்படியே ஒரு நம்ம டேபிள் ரோசஸ், மோஸ் ரோஸ், ரியரா, ஜம்போ எல்லாம் அப்படியே ஒரு பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா எல்லாமே அப்படியே கண்ணை மூடிடுவாங்க.
அடுத்து இவங்க வந்து உத்தை திப்புங்க. ஒரு நல்ல ஒரு டார்க் பீட்ரூட் பிங்க்கு மாதிரி வரும், நல்ல பிங்க் இது. அப்புறம் கனூன் பே எல்லோவாக இருப்பாங்க இவங்க, லைட் பே எல்லோ, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குல்ல. நிழலில் வச்சு பார்த்தா என்னோடய ஷேட் நிழல்லே பார்க்கலாம். ஓகே, அடுத்தது பிம்சம்போ. அது பாருங்க, இது பிம்சம்போ, இது பே எல்லோ இல்லை, இன்னும் இதோட டார்க்காகவே இருக்கும். மொதல் நேத்தி பூத்துருந்துருக்கும் போல். எப்படி இருக்கு பாருங்கள். இந்த இப்போ சிங்கப்பூர் ஸ்லிம் பார்த்தீங்கல்ல, அது பிம்சம்போ. இது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஒரு இப்போ இந்த பாருங்கள், ஏரோவாக வந்து இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த போல் பெட்டல்ஸாக வந்து சிங்கப்பூர் ஸ்லிம். சிலதில் வந்து ஒரு ஒன்று ப்ராடாக ரவுண்டாக இருக்கும், ஒன்று ஒன்று ரொம்ப ஷார்ப் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்டில் உள்ள எப்படி ஷார்ப்பாக இருக்குது. இது போல் ஷேப்ஸில் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும், அப்புறம் திட்டமாக இருக்கும். லில்லி பையில் அப்படி தான் இருக்கும். இப்போ இவங்க பாருங்கள், இது போல் சில இதில் வெரைட்டிஸும் இப்படி இருக்குது. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷனில் சேர்க்கும் போது இந்த பிம் சம்போ, லெமன் இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்க்கலாம். அதே மாதிரி சிட்ரினா பேசிக் வெரைட்டி சிட்ரினா எல்லோ, அது கூட அது போல் தான் இருக்கும். இவங்க சிண்டா, இவங்க எங்லவ். எங்லவ் பாருங்க, அப்பா செம்மையாக இருக்குது. வா, நல்ல பூ பெருசு, ப்ராடு, நல்லா பாருங்க கலர் எப்படி இருக்குது பாருங்க, திக்காக. காலையில் அப்போ இன்னும் எப்படி இருந்திருப்பாங்க பாருங்க, செம்மையாக இருக்குதுல்ல. எங்லவ் எங்லவ் கூட அவைலபிள் தாங்க, எங்லவ். அடுத்தது பார்த்தீங்களா, சொன்னிருந்தேன்ல பிம்சம்போ, அந்த பெட்டல்ஸ் ஷேப் பாருங்க எப்படி இருக்குது, ஒரு பிங்கிஷ் பர்பிளாக இருக்குது பிம்சம்போ. அடுத்தது நோபல் கோல்டு, இவங்க ஷேப் பாருங்கள். நோபல் கோல்டில் வந்து லைட் லெமன் எல்லோவாக வந்திருப்பாங்க. என்னங்க இப்போ பார்த்தது நம்ம லெமனும் வந்து அந்த போல் தான் இருக்குது, கனூனும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இதில் பேக் சைடில் பாருங்கள் பிங்காக இருக்கா, அந்த மூணு இதுக்கு பெட்டலுக்கு மட்டும் ரெட் கலரில் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சில் டிண்ட் இருக்கும். இவங்களுடைய அதே அதான். இன்னொரு பாட்லேயும் பாருங்கள் அதே போல் வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க தான் நோபல் கோல்டு, அந்த டிண்ட் வந்திருக்கும். இவங்க வந்து செர்ரி சொபாட், செர்ரி சொபாட் ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்கும். இவங்க பெட்டல்ஸ் எல்லா பெட்டல்ஸ்லேயும் டிண்ட் இருக்குது பாருங்கள், செர்ரி சோபாட்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அடுத்து இவங்க வந்து டச் லவ்ங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். இன்னும் கூட்டமாக பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அப்படி வந்தப்பெல்லாம் நம்ம எடுக்க முடியாமல் போச்சு, பரவாயில்ல. Touch love. அடுத்தது டாக்டர் டான்ஜான். இவங்க பாருங்கள், இவங்க வந்து நல்லா டார்க் ரெட்டுங்க. இந்த நடுவில் லைன் பாருங்களேன், எல்லோ. இது அடுத்து மொட்டு இருக்குது, நம்ம இதை கேட்ச் பண்ணிவிடுவோம். அடுத்து டிவா, இன்னைக்கு பூத்துருக்காங்க பாருங்கள். டிவா எப்படி இருக்குது? டிவா சக்குரா ஸ்னோ. இவங்க பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சக்குனா சக்குரா ஸ்னோ கூட அவைலபிள் தாங்க, சக்குரா ஸ்னோ. இப்போ அடுத்தது இவங்க யானிங்க, ஒட்டுக்கா பூ வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? நேரில் வச்சு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. காற்று தாங்க எப்படி இருக்குது. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டில் மொட்டு மொட்டாக பார்த்தோம் இல்லையா, இப்போ எல்லாம் பூத்துட்டாங்க. மொதல் நாள் அன்றைக்கி தான் பூத்துருக்காங்க. அதனால தான் இன்னும் லைட் பேபி பிங்காக இருந்திருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் எப்படி கூட்டமாக இருக்குது. இந்த ஆங்கிளில் பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நம்மளுடைய ரெயின் லில்லி டூர் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.